சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம மொத்தமா 10 கிர் மாடுகள் ஒரிஜினல் மாடுகளா விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாம். மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், எத்தனை மாத சினையில் இருக்கு, மாடு எங்க எடுத்தாங்க, இவங்க கிட்ட என்ன ஆஃபர்லாம் இருக்கு, இந்த மாட்டை தாண்டி வேற என்னென்ன மாடுகள் தான் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க நாம பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிர் மாடுகளுக்கான விற்பனை பதிவு அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, மொத்தம் 10 மாடுகள் புது வரவா விற்பனைக்காக வந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எல்லாமே பாவ் நகர் Blood-linage மாடுகள் தாங்க. இந்த அனைத்து மாடுகளையுமே இவங்க வந்து குஜராத்துக்கு போயிட்டு ஒவ்வொரு மாடையா பார்த்து ஒவ்வொரு விவசாயிகிட்ட வாங்கி ஒவ்வொரு மாட்டையும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். 100% எல்லாமே பியூர் லைனேஜ் மாடுகள் தான். எப்பவுமே நம்ம விற்பனை பதிவு போடும்போது கன்று மாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு போடுவோம். ஆனா இந்த முறை வந்து எல்லாமே சினை மாடுகளா இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. 10 மாடுகளுமே சினையில் இருக்கிறதா சொல்றாங்க. எல்லா மாடும் 9 மாத சினையில இருக்கு. இன்னும் ஒரு 10-15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 10லேருந்து 12 லிட்டர் கறவை டெஃபினட்டா எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டியில நல்ல பாவ் நகர் Blood-linage மாடுகள். நாட்டு மாட்டு பால் எனக்கு வேணும், அதனால நிறைய பயன்பாடு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நீங்க கிர் மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவுல பொதுவாகவே கிர் மாடு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கறவைக்கு கால் அணைச்சு தான் கறவை கறக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அது மாடு உதைக்குதோ இல்லையோங்க, அதோட மென்டாலிட்டி அந்த மாதிரி, அதோட அது ஜீன்லேயே இருக்கு. மாடு கறவைக்கு கால் அணைச்சு தான் கறவை கறக்கணும் அப்படின்றது. நல்ல ஒரு A2 மில்க்கு பயன்படுத்தக்கூடிய பால் கிடைக்குங்க இந்த மாட்டுக்கிட்ட. நம்ம எதுக்கு வேணாலும் இந்த பாலை நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுவே வந்து சென்னை சிட்டிக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் பால், இந்த கிர்மாடுகளோட பால் மட்டும் 1 லிட்டரு 100 ரூபாலேருந்து 130 ரூபா வரைக்கும் விற்கிறதா சொல்றாங்க. நம்ம நண்பர்களும் வந்து பண்ணைகள் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு மாடு எப்படி வளர்க்கணும், மாட்டை வந்து எப்படி தேர்வு பண்ணணும், கறவை எப்படி கறக்கணும், இது மூலயமா இந்த பால் மூலயமா மதிப்பு கூட்டல் எப்படி பண்ணலாம், இந்த சாணத்து மூலயமா மதிப்பு கூட்டல் எப்படி பண்ணலாம், இப்படி எல்லா ட்ரைனிங்குமே இவங்களே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் மாடு வாங்கணும், ரொம்ப சிரமமா இருக்கீங்க, பண கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க எலிஜிபிளான பர்சன் அப்படின்னா இவங்க சப்போர்ட் பண்ணி லோனும் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் ஸ்கீம் என்ன ஒதுக்குறாங்களோ அந்த லோனை வந்து இவங்க சப்போர்ட் பண்ணி வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்றாருங்க. எல்லாமே பியூர் லைனேஜ் மாடுகள் தான், செம்ம குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் தான், நல்லா சைஸான மாடுகளா இருக்கு. எல்லாமே ரெண்டா நீத்து மாடுகளா விற்பனைக்காக இருக்குங்க. 4 பல்லு 6 பல்லுல இருக்கக்கூடிய மாடுகள் தான். ஒவ்வொரு மாடும் பார்த்து பார்த்து தேர்வு பண்ணி எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூர்ல அரவிந்த் கௌசேவால தான் இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. இதை தாண்டி உங்களுக்கு கிர் கண்ணுக்குட்டி வேணும்னாலும் எடுத்து தரலாம். இதே மாதிரி உங்களுக்கு சாகிவால் இந்த மாதிரியான மாடுகள் வேணாலும் எடுத்து தரலாம். கலப்பின மாடாக பார்க்குறீங்க, ஜெஸ்ஸி மாடு, ஹெச்எஃப் மாடு இந்த மாதிரி பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு நல்ல மாடுகளாக உங்களுக்கு செலக்ட் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. காங்கிரேஜ் மாடும் அவைலபிள் தான். சரி, உங்களுக்கு நாட்டு மாடு வளர்ப்புல ஆர்வம் இருக்குது, கலப்பின மாடுகள் ஆர்வம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அரவிந்த் கௌசேவா நேரடியாக மாட்டின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசலாம். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து தான் மாட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாருங்க. ஸோ ஒரு 10 மாடு இருக்கு. அந்த 10 மாட்டில் உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக தேர்வு பண்ணி மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அரவிந்த் கௌசேவாவை காண்டாக்ட் பண்ணி மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.